கற்பகதாசனுடைய எழுபத்தி நாலாவது பிறந்த நாள். ஓதுவார் மூர்த்தி சற்குருநாதன் அவருடைய பாடலோடு தான் நம்முடைய எல்லா சுப நிகழ்ச்சிகளும் ஆரம்பம். அதுபோல் தான் இன்றும். நமஸ்காரம், மகிழ்ச்சி.
மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் நல்லகுதொறும் கழுமலவள நகர் பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. சென்ற காலத்தின் பழுதிலாத்திரமும் இனி எதிர்காலத்தின் சிறப்பும் இன்று எழுந்தருள பெற்ற பேறு இதனால் எற்றைக்கும் திருவருள் உடையே. நன்றியில் நெறியில் அழுந்திய நாடு நற்றமிழ் வேந்தனும் உய்ந்து வென்றிகொள் திருநீற்று ஒளியினில் விளங்கும் மேன்மையும் படைத்தனம் என்பாறு. மனம் உவந்து உனது திருமலரடி நினைப்பவர் மதியில் உரை மாணிக்கமே. வளர்பிறை சடையனையும் சிவனார் உளத்துறையும் வன்னவன் பிடையன்னமே. நனவிலும் கனவிலும் உனை அகக்கண்ணிலே காண்பார் கழிக்க என்றும் கருணையே உருவாகி அருள் அமுது தரும் நித்திய கல்யாணி என்று உன்னையே தினம் துதிப்பவர்க்கு அழகு அறிவு வயது இன்பம் சிறந்த புகழ் தீண்டிடும் நோயின்மை கல்வி குலம் சந்தானம் துணிவு தானியம் தனமெனும் பதினாறு பேரும் தந்தருளும் சங்கரி சர்வேஸ்வரி. சந்ததமும் வேளூர் தலம் உறைந்தருளும் தையல் நாயகி என்னும் உமை அன்னையே.
ஆடும் மயிலாய் உரு எடுத்து அன்று இறைவன் திருத்தாள் நாடி அர்ச்சித்த நாயகியாயனின் நாமங்களை பாடி உருகி பரவசமாகும் அப்பாங்கு அருள்வாய். காடனவே பொழில் சூழ் மயிலாபுரி கற்பகமே. திருச்சிற்றம்பலம். வாழ்வியலுக்காகவும் சமூகத்தில் நாமும் ஒரு குறிப்பிடப்பட்ட இடத்தில் இருக்க வேண்டும் என்பதற்காகவும் இல்லாமல் இந்த ஆன்மாக்கள் எல்லோரும் சாதாரண மனிதனும் நோயில்லாமல் வாழ வேண்டும் என்ற உயர்ந்த கொள்கையை மருத்துவ துறையிலே இருக்கக்கூடிய தாங்கள் இன்றளவும் அதிலிருந்து சிறிதும் வழுவாது வீறு நடை போட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். அதை நான் நானே அதை அனுபவிச்சிருக்கேன். எனக்கு ஒரு குரலில் ஒரு தொந்தரவு இருந்த வந்த பொழுது உங்களை அணுகிய பொழுது அதை ஒரே வாரத்திலே அதை சீர் செய்து மீண்டும் நான் பாடக்கூடிய ஒரு நிலையை என்னை வைத்தீர்கள். அதற்கு நெஞ்சார்ந்த நன்றி உரித்தாக்கி சமூகத் தொண்டையே சிறப்பாக செய்து கொண்டிருக்கும் தாங்கள் இன்று போல் என்றும் ஆனந்தமும் ஆரோக்கியம் குடிகொண்டு இந்த சமூகத்திலே இன்னும் பல உயரிய நிலைக்கு தாங்கள் இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல கற்பகாம்பாள் உடனாய கபாலீஸ்வரருடைய ஈடு இணையற்ற கருணையினை இந்த நல்ல நேரத்திலே தியானித்து இந்த நிகழ்வில் பங்கு கொண்டதில் எனக்கும் பெருமை என்று சொல்லி விடைபெறுகிறேன்.
விடை பெற முடியாது. எனக்கு இன்னொரு விண்ணப்பம் இருக்குது.
கேக் சாப்பிடணும்.
கேக் சாப்பிட்றது இருக்கட்டும்.
அப்படியா?
இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போகணுமா, கோயிலுக்கு போகணுமா? ஹாஸ்பிட்டல்லே வருது எனக்கு வர உணர்வு. ஏன் ஹாஸ்பிட்டலுக்கு போகிற மாதிரி கேட்குறேன். அபிராமி அந்தாதி ஒரே ஒரு பாடல் சொல்லுங்கள்.
தாராளம். சலதி உலகத்தில் சராசரங்களை ஈன்ற தாயகினால் எனக்கு தாயல்லவோ, யான் உன் மைந்தனன்றோ எனது சஞ்சலம் தீர்த்து நின்றன் முலை சுரந்து ஒழுகு பாலூட்டி என் முகத்தை உன் முந்தானையால் துடைத்து பொழிகின்ற மழலைக்கு உகந்து கொண்டு இளநிலா முறுவல் இன்புற்று அருகில் யான் குலவி விளையாடல் கொண்டு அருள் மழை பொழிந்து அம் கை கொட்டி வாவா என்றழைத்து குஞ்சரமுகன் கந்தனுக்கு இளையன் என்று எனை கூறினால் இனம் உண்டோ அலைகடலிலே தோன்றும் ஆராத அமுதமே ஆதி கடவூரின் வாழ்வே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே.
அபிராமி கோயிலில் தான் எங்களுடைய மீனாட்சி அம்மன் பாடல் நடனம் ஷூட் பண்ணோம்.
ஷூட் பண்ணி
ஜோதி டிவியில் ஷூட் பண்ணல, ஜோதி டிவியில் படப்பிடிப்பு நடந்தது. நடனம் ரம்யாவுது. இந்த கோயில் ரொம்ப அழகாக இருந்தது, பழமையான கோயில். அங்கே உள்ள பிரகாரத்தெலாம் போய் ரொம்ப அழகாக ரசித்து ரசித்து அந்த அம்பாலையே மூணு தடவை பார்த்துருப்போம். ஈசன் அமிர்தகடேஸ்வரியும் பார்த்தோம். ரொம்ப சந்தோஷம். நீங்கள் இங்கே வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப எங்களுக்கு ரொம்ப ஒரு பெருமை, சந்தோஷம்.
உங்களுடைய
ஒரு ஆன்மீக அதிர்வலைகள் அப்படியே கற்பாம்பாள் கோயிலேருந்து இங்கே கொண்டு வந்து குவிச்சிடுறேன்.
சிவா
நீங்கள் எப்போ வந்தாலும் எங்களுக்கு ஒரு அளவில்லாத ஆனந்தம் உங்களை பார்த்தா.
சிவா
நீங்களும் கேக் சாப்பிட்டுட்டு போகணும், கேட்காம போகக்கூடாது.
கண்டிப்பா கேக் சாப்பிடணும்.
நீங்கள் அப்போ இருங்க, சும்மா பார்ப்போம். இப்போ நீங்கள் பா பாட்டு பாட.
பாட்டு பாட்டு.
ஆ.
எங்கே போறீங்க?
நீங்க தான்.
நீங்க போறீங்க.